வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன டாஸ்க் கண்டிப்பா பயங்கரமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் முதல் சீசன்ல தான் பயங்கரமா பேசப்பட்ட டாஸ்க், பயங்கர சண்டை. இந்த டாஸ்க் முடிஞ்சிச்சுன்னு வைங்களேன், நாலு ரெண்டு டீமா பிரிய மாட்டாங்க, நாலு டீம் ஏழு டீமா பிரிஞ்சாலும் நமக்கு ஆச்சரியத்துக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஒரு டாஸ்க் தான் அந்த டாஸ்க்கு. ஸோ அது என்ன டாஸ்க் என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசாக பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட் நம்ம சேனலை தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு ஒரு பயங்கர மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்குவீங்கன்னு நம்புறேன். ஸோ இந்த டாஸ்க் என்ன டாஸ்க் அப்படின்னு பார்க்கறது முன்னாடி இந்த டாஸ்க் வந்து பிபி சிக்ஸ், அதாவது சீசன் சிக்ஸ்ல வந்து நடந்த ஒரு டாஸ்க். ஸோ இப்போ கிரியேட்டிவிட்டி டீம் மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம லாஸ்ட் வீக் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் இந்த ராஜாங்கம் டாஸ்க் வந்துச்சு. அதுக்கு முன்னாடிலாம் இந்த மொக்கையா வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜாங்கம் டாஸ்க்னு ஒன்று வச்சாங்க. பட் இந்த ராஜாங்கம் டாஸ்கே ஒரு பயங்கரமான டாஸ்க்னு தான் சொல்லணும். அதை கொஞ்சம் ஏதோ ஓரளவுக்கு இவங்க பண்ணாங்க. இவங்க இருந்த லெவலுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பண்ணாங்க. பட் இதுல ரெண்டு சந்தேகம். ஒண்ணு, இவங்க அதை மொக்கையா பண்ணாங்களா, இல்ல கொடுத்த டாஸ்க் வந்து மொக்கையா. இந்த போன டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ராஜா, அதுக்கு கீழே அந்த அரசவே ராஜா ராணி அந்த மாதிரி ஒரு ஒரு ராஜாங்கம். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ராஜாங்கம், ராஜா ராணின்னு பிரிச்சு விட்டதுனால இவங்களுக்குள்ள ஒரு ஈகோ ஸ்டார்ட் ஆகி கேம்ல கான்சென்ட்ரேட் பண்ணாம விட்டுட்டாங்க. சரியா? ஸோ அதன் அடிப்படையில தான் இந்த சீசன் வந்து இந்த ராஜாங்கம் டாஸ்க் மொக்கையா போகுது. ஸோ அதனால என்ன பண்ணாங்க, லயனை நேற்று தூக்கியாச்சு, லயனை தூக்கியாச்சு. நம்ம லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தோம் லயனை எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு லயனை எடுத்துட்டு இப்போ இந்த வாரத்துக்கான டாஸ்க்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எல்லாரையும் ஒட்டு மொத்தமா போடு போட்டுன்னு சொல்லிட்டு பொம்மை டாஸ்க். இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா போன சீசன்ல குறும்படம் போட்ட டாஸ்க்ல இது ஒண்ணு. சீசன் சிக்ஸ்ல குறும்படம் போட்ட டாஸ்க்ல இந்த டாஸ்க் ஒண்ணு. தனலட்சுமியை தள்ளி விட்டது யாரு அப்படின்னு சொல்லி ஒரு குறும்படம் போட்டாங்க. ஸோ அந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க். சரிங்களா? ஆஹ் பயங்கரமான ஒரு டாஸ்க் அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் நம்ம ஒரு டோர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதை வச்சிருவாங்க. டோர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொம்மை ஃபுல்லா பொம்மையை போட்டு வச்சிருவாங்க. இப்ப சொல்ல போனா ஒரு பதினெட்டு பேர் இருக்காங்க அப்படின்னு வச்சுங்களேன். பதினெட்டு பேர் இப்ப வீட்டுக்குள்ள இருக்காங்களா, பதினெட்டு பேர்ல பொம்மையை பேர் எழுதி அங்க உள்ள போட்டுருவாங்க. ஒரு தொட்டி மாதிரி போட்டுருவாங்க. ஒரு நாலு வே கொண்ட நாலு வே மாதிரி இருக்கும். ஸோ அந்த வேவ்ல வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போய் ஒரு வீடு மாதிரி இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள பாக்ஸ் ஜன்னல் கபோர்டு கபோர்டா இருக்கும். ஒவ்வொரு கபோர்டு இப்போ பதினெட்டு பொம்மை இருக்குன்னா பதினேழு கபோர்டு இருக்கிற மாதிரி. சரிங்களா? மற்ற கபோர்டை வந்து அடைச்சிருவாங்க. மிச்சம் இருக்கிற கபோர்டு கிடையாது. ஃபர்ஸ்ட் பதினெட்டு பேர் இருக்காங்கன்னா பதினெட்டு கபோர்டு இருக்கும். அதுல யாராவது ஒருத்தவங்க வந்து நின்று தடுக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ தடுக்கிற ஆப்ஷனு தடுத்து அவங்களை உள்ள போடாம பண்றதுல யார் வின் பண்றாங்களோ, சரிங்களா, யார் வின் பண்ணி கடைசியில உள்ள போறாங்களோ அவங்க தான் வின் பண்ணது. பட் அந்த பொம்மை போகாம இருக்குல்ல, அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியேற மாதிரியான ஒரு கான்செப்ட், அதான் வீட்டை விட்டு இல்லை அந்த கேம் விட்டு வெளியேற மாதிரியான ஒரு கான்செப்ட் வரும். ஸோ அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து யார் நிக்கிறா, எதுக்கு என்ன பண்றாங்க, என்ன இது அதெல்லாம் தேவை கிடையாது. இடிச்சு தள்ளிட்டு போற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ ஸ்ட்ரென்த்தா உள்ள ஆட்கள் கொஞ்சம் இதா இருக்கிற ஆட்களை இடிச்சு தள்ள தான் ட்ரை பண்ணுவாங்க. இந்த இடத்துல பாய்ஸுக்கும் பாய்ஸுக்குள்ள சண்டை வரும், கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்குள்ள சண்டை வரும். ஸோ சண்டை கண்டிப்பா வரும். அப்படிதான் இந்த டாஸ்கோட அடிப்படை நாதமே. சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த டாஸ்க்கை இவங்க எப்படி விளையாடுறாங்க, இல்லை இந்த டாஸ்க்கையும் ஃப்ரெண்ட்லியா விளையாண்டு மொக்க பண்ணிட போறாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த டாஸ்க் என்ன பொறுத்த அளவுக்கு பயங்கரமா அந்த வீட்டுக்குள்ள ஒரு சண்டையை கிரியேட் பண்ணும். ஏன்னா டபுள் வீடா இருந்தா கூட ரெண்டு வீட்டுக்கு எதிர் எதிர் அணின்னு விளையாடுவாங்க. இப்போ ஒரே வீடு அவன் அவன் இண்டிவிஜுவல் கேம் விளையாடணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கான். சொல்ல போனா முத்துக்குமாரெல்லாம் இப்படியே வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாளா நம்ம பார்க்காம வீட்டுக்குள்ள காலையில தவம் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவாரு, சரிங்களா, மெடிடேஷன் எல்லாம் பண்ணுவாரு. பட் நீ நைட்டு வந்து பாத்தீங்கன்னா அத்த ராத்திரில தனியா உட்காந்து மெடிடேட் பண்ணிட்டு இருக்காரு வெளியில.
ஸோ இண்டிவிஜுவல் கேமுக்கான ப்ரிப்பரேஷன் ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த பொம்மை டாஸ்க்கை இவங்க எப்படி கொண்டு போக போறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த பொம்மை டாஸ்க்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து உங்களுக்கு வெயிட் பண்ணுறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.